உங்கள் வீட்டில் இருந்து உங்கள் அம்மா, உங்கள் அப்பா, உங்கள் அண்ணன், உங்கள் அண்ணி, குழந்தைங்கள்லாம் வர்றாங்களாம். எதுவும் வாங்கணுமா?
அவங்க வீட்ல இருந்து யாராவது வந்தா மட்டும் அதை வாங்கு, இதை வாங்கு, அதை செய், இதை செய்யு உயிரை வாங்குறாருல. இன்னைக்கு மாட்டினாரு. ஆமாங்க, ஆ, ஒரு பக்கெட் பிரியாணி வாங்கிக்கோங்க, மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணிக்கு முட்டை மட்டும்தான் தருவாங்க. சிக்ஸ்டி ஃபைவ் சேர்த்து சொன்னால் தான் நல்லாயிருக்கும்.
ஆடு அதுவா வந்து மாட்டுது. ஆமாங்க, சிக்ஸ்டி ஃபைவ் சொல்லிருங்க, ரெண்டு கிலோ. அப்படியே ஃபிஷ் ஃப்ரையும் சொல்லிருங்க. ஏங்க ஏங்க குழந்தைங்கெல்லாம் பிரியாணி சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு சிக்கன் நூடுல்ஸ் சொல்லிடுறீங்களா?
குழந்தைங்கன்னு சொல்கிற, ஐஸ்கிரீம் வேண்டாமா?
ஆமாங்க ஆமாங்க, ஐஸ்கிரீமும் சொல்லிருங்க.
சரி மச்சான், கேட்டுச்சா? வரும்போது இதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க.
எந்த மச்சான்?
எந்த மச்சானா? உங்கள் அண்ணன் தாண்டி.
எங்க அண்ணனா?
அவன் தாண்டி வரும்போது ஏதாவது வேணுமா சொல்லுங்க, வாங்கிட்டு வர்றேன். நீங்கள் ஏன் மாப்பிள்ள அலையிறீங்க அப்படின்னு சொன்னான். வேற எதுவும் வாங்கணுமா சொல்லு.
மச்சான் பேரு மதுரை.